முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுகவின் மூத்த தலைவரும் மற்றும் பொருளாளருமான டி ஆர் பாலுவின் மனைவி ரேணுகாதேவி உடல்நலக்குறைவால் இன்று காலமாகியுள்ளது. தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திமுக பொருளாளரும் மக்களவை உறுப்பினருமான டி ஆர் பாலுவின் மனைவியும் தொழில்துறை அமைச்சர் TRB ராஜாவின் தாயாருமான ரேணுகா தேவி இன்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு தற்போது வயது 80. நுரையீரல் பாதிப்புக்காக கடந்த 8 மாதங்களாக சென்னை தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். கடந்த ஒரு மாதமாக தொடர் சிகிச்சையில் இருந்த நிலையில் இன்று காலை ரேணுகா தேவி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.